I welcome you to learn English. He is a student. அவர் ஒரு மாணவன். இது ஒரு சாதாரண வாக்கியம். இதை கேள்வியாக மாற்றணும். அவர் ஒரு மாணவரா அப்படின்னு மாற்றணும். அதே மாதிரி it is a book. இது ஒரு புத்தகம். இது ஒரு புத்தகமா அப்படின்னு கேட்கணும். இந்த ஃபஸ்ட்டு டூ வேர்ட்ஸு பாருங்கள், நான் கலர் பண்ணியிருக்கேன். He is, அதே மாதிரி அடுத்த சென்டென்ஸில் it is. இந்த ரெண்டையும் ரெண்டு வார்த்தைகளையும் இடம் மாற்றணும். அதாவது அந்த வேர்பை முன்னாடி கொண்டு வர்றோம். Is he a student? He is அப்படிங்கிறத is he அப்படின்னு மாற்றுறோம். இந்த டூ வேர்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணிட்டா அது ஒரு கேள்வியாக ஃப்ரேம் ஆயிடுது. Is he a student? அவர் ஒரு மாணவரா? ஸோ இந்த கொஸ்டின் Wh type question கிடையாது, வேர்பல் கொஸ்டின், அதாவது yes or no type question. So is he a student? அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்கள். It is a book. இது ஒரு புக், இது ஒரு புத்தகம். இது ஒரு புத்தகமா அப்படின்னு கேட்குறதுக்கு is it a book? இந்த it is a is it அப்படின்னு மாற்றுறோம். இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய English ஸ்பீக்கிங் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. They are doctors. அவர்கள் மருத்துவர்கள். We are friends. நாம் நண்பர்கள். இந்த வாக்கியங்களை நம்ம கேள்வியாக மாற்ற போகிறோம். அவர்கள் மருத்துவர்களா? நாம் நண்பர்களா? நம்ம ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்த மாதிரியே ஃபஸ்ட்டு டூ வேர்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறோம். They are, are they, are they doctors? அவர்கள் டாக்டர்ஸா? We are friends. Are we friends? நம்ம ஃப்ரெண்ட்ஸா? நாம் நண்பர்களா? ஸோ இந்த கேள்விகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி வேர்பல் கொஸ்டின், அதாவது வேர்பில் ஆரம்பிக்கிற கொஸ்டின். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, yes or no type question. இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று எஸ்ன்னு ஆரம்பிக்கும், இல்லைன்னா நோ அப்படின்னு ஆரம்பிக்கும். Are we friends? Yes, we are friends. No, we are not friends. இந்த வேர்பல் கொஸ்டின்ஸ்க்கு இன்னொரு பேர் yes or no type questions. Now look at these sentences. It is correct. இது சரி. They are students. அவர்கள் மாணவர்கள். இப்போ இந்த ரெண்டு வாக்கியங்களையும் கேள்வியாக நீங்கள் மாற்றணும். ரொம்ப ஈஸி. உடனே ஆன்சர் நீங்கள் திங்க் பண்ணியிருப்பீங்க. இது சரியா, அவர்கள் மாணவர்களா அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். Is it correct? இது சரியா? It is a is it அப்படின்னு மாற்றிட்டோம். They are students. Are they students? அவங்க ஸ்டூடெண்ட்ஸா? Next sentences. We are going. நாம் போய் கொண்டிருக்கிறோம். நாம் போய் கொண்டிருக்கிறோமா அப்படின்னு கேள்வியாக மாற்ற போகிறீங்க. He is writing. அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அவர் எழுதி கொண்டிருக்கிறாரா அப்படின்னு மாற்றணும். இந்த வேர்பல் கொஸ்டின்ஸுடைய ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஈஸி. ஸோ ஈஸியாக நீங்கள் ஃப்ரேம் பண்ண முடியும். We are going. Are we going? நம்ம போயிட்டுருக்கோமா? He is writing. Is he writing? அவர் எழுதி கொண்டிருக்கிறாரா?
பொதுவாக நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப W H type கொஸ்டினை விட வேர்பல் கொஸ்டின்ஸை தான் நம்ம அடிக்கடி கேட்போம். ஸோ அந்த கான்வர்சேஷனில் கண்டிப்பாக ஒரு வேர்பல் கொஸ்டின் வந்துடும். வேர்பில் ஆரம்பிக்கிறது வேர்பல் கொஸ்டின், அதாவது is, was, are, were, can, could இந்த மாதிரி வார்த்தைகள் ஆரம்பிக்கிறது verbal questions. W H type questions அப்படின்னா என்ன? டபிள்யூஹெச் வார்த்தைகள் what, when, which, why, where, who, whom இது எல்லாமே டபிள்யூஹெச் வேர்ட்ஸ். How அதுவும் டபிள்யூஹெச் வேர்டு தான். ஸோ இந்த கேள்விகளுக்கு பதில் எக்ஸ்பிளனேட்டிவாக இருக்கும். அதே மாதிரி எஸ்ன்னு ஆரம்பிக்காது, நோ அப்படின்னு ஆரம்பிக்காது. பட் வேர்பல் கொஸ்டின்ஸுடைய பதில் கண்டிப்பாக எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், இல்லை நோ அப்படின்னு ஆரம்பிக்கணும். Now look at these sentences. It is costly. இது விலை அதிகமானது. It is useful. இது பயனுள்ளது. இப்போ இந்த ரெண்டு வாக்கியங்களையும் நீங்கள் கேள்வியாக மாற்ற போகிறீங்க. ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. Is it costly? இது விலை அதிகமானதா? Is it costly? Is it useful? இது பயனுள்ளதா? ஸோ it is அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளை இடம் மாற்றிருக்கோம். Now look at these sentences. I am waiting. நான் காத்து கொண்டிருக்கிறேன். He is running. அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். நான் காத்து கொண்டிருக்கிறேனா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேனா, அவர் ஓடிக்கொண்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்கணும். ஐ ஆம் வெயிட்டிங். நான் காத்து கொண்டிருக்கிறேன். Am I waiting? அந்த கொஸ்டின் டோன் வரணும். ஆம் ஐ வெயிட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆம் ஐ வெயிட்டிங், இந்த ரைசிங் டோன் வரணும். He is running. அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். Is he running? இந்த he is இடம் மாற்றிருக்கோம். Is he running? அவர் ஓடிக்கொண்டிருக்கிறாரா? It is a ring. இது ஒரு மோதிரம். They are trees. அவைகள் மரங்கள். இது ஒரு மோதிரமா அப்படின்னு நீங்கள் கேள்வியாக மாற்றணும். அது எல்லாமே மரங்களா அப்படின்னு கேள்வியாக மாற்றணும். ரொம்ப easy. Is it a ring? Are they trees? So ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் ஃப்ரேமிங். இப்போ பார்த்தீங்க, இதை கரெக்டாக சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் எப்போவும் மறக்காது. ஸோ உங்களுடைய ஓன் சென்டென்சஸ் நீங்களாக ஃப்ரேம் பண்ணி அதை கேள்வியாக மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.